அனைவருக்கும் வணக்கம். omnamashivaya. இன்றைக்கு மனித பிறப்பு அனைத்தும் 27 நட்சத்திரங்களுக்கும் 12 ராசிகளுக்குள்ளும் அடக்கி ஜாதகம் முன்மொழியப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிக்காரர்களும் சிவபெருமானை எவ்வாறு வழிபட்டால், எந்தெந்த ஸ்தலங்களில் சென்று வழிபட்டால் அவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படும் என்று சில சிவ வழிபாட்டு குறிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. அவற்றை பற்றி தான் இந்த காணொளியில் விரிவாக காண இருக்கிறோம். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இது 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது. அதே சமயம் ஒவ்வொரு ராசியினரும் எப்படி சிவ வழிபாடு செய்ய வேண்டும், அதற்கென்று நியதிகள் ஏதும் இருக்கிறதா என்பதை தெளிவாக பார்க்கலாம். பெருமாளை வணங்குபவர்கள் வைகுண்ட ஏகாதசியைப் போல் சிவபெருமானை வணங்குபவர்கள் சிவராத்திரியை கொண்டாடுகிறார்கள். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி அன்று மகா சிவராத்திரி அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவபெருமான் லிங்கத்தில் அருள்பாலிக்கத் தொடங்கியதும் பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் சிவபெருமானின் அடிமுடி தேடியதும், தேவ அரக்கர்கள் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை அருந்தி சிவபெருமான் உலகை காப்பாற்றியதும் இந்த நாளில்தான். அதனால் இந்த சிவராத்திரியை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எவ்வாறு வழிபடுதல் எந்த சிவ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுதல் என்பது சில குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேச ராசிக்காரர்கள் மலைமேல் அமர்ந்த சிவனை வழிபடுவது நல்லது. குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வரலாம். விருச்சக ராசிக்காரர்கள் திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பூஜை பொருட்களுடன் வெல்லம் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரமான namashivaya மந்திரத்தை சொல்லி மனதுருக வணங்கினால் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர் ஆகிய ஊர்களில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பூஜை பொருட்களுடன் தயிர் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரமான namashivaya மந்திரத்தை சொல்லி வணங்கினால் சிவபெருமான் அருள் பூரணமாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் திருச்செங்கோடு, சிதம்பரம், காளஹஸ்தி ஆகிய இடங்களில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பூஜை பொருட்களுடன் கரும்பு சாறு வைத்து சிவபெருமானுக்கு அதை படைத்து பஞ்சாட்சர மந்திரமான namashivaya மந்திரத்தை சொல்லி மனதார வேண்டிக் கொண்டால் அவர்கள் நினைத்தது எல்லாம் சிவபெருமான் செய்து கொடுப்பார். கடக ராசிக்காரர்கள் திருக்கடையூர், திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் சென்று வழிபடலாம். அப்படி செல்ல இயலாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பூஜை பொருட்களுடன் நாட்டு சர்க்கரை கலந்த பால் வைத்து அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரம் ஓதி மனமுருக வழிபட்டால் நல்லதே நடக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சிதம்பரம், திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று சிவப்பு நிற சந்தனம் கலந்த பாலால் அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாய மந்திரத்தை ஓதி சிவபெருமானை வழிபடலாம். அப்படி வழிபடுபவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபடலாம். துலாம் ராசிக்காரர்கள் சிதம்பரம், காளஹஸ்தி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் சென்று தரிசிப்பது மிகுந்த பலனை தரும். அப்படி செல்ல இயலாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பாலாபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாய எனும் மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். அவர்களுக்கு செல்வ செழிப்பு மிகுதியாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை சென்று வழிபடுவது மிகவும் உத்தமமான சிறப்புகளை ஏற்படுத்தி தரும். மீன ராசிக்காரர்கள் வேதாரண்யம் ஜலகண்டேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் சென்று வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பாலில் குங்குமப்பூ கலந்து அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரம் ஓதி வணங்கினால் செல்வ செழிப்பு மிகுதியாக. மகர ராசிக்காரர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை அடையலாம். கும்பராசிக்காரர்கள் சிதம்பரம், காளகஸ்தி ஆகிய ஊர்களில் உள்ள சிவஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டால் உற்சாகம் தரும் செய்திகள் உங்களை வந்து அடையும்.
சிவலிங்கத்திற்கு நல்லெண்ணெய் பூசி அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. வீட்டிலேயே பூஜை செய்பவர்கள் பூஜை பொருட்களுடன் வில்வப்பழம் வைத்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். இது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.